வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் ஸ்பாட்லைட்டுக்காக இந்த இனிய நிகழ்ச்சி. அப்பா மகன் உறவு ரொம்பவே முக்கியம் இல்லையா? ஒரு வீட்டுல அப்பா மகன் உறவு நல்லா இருந்தாதான் அந்த வீடு நல்லா இருக்கும். அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் இருந்தா அந்த வீட்டுல எப்படி நிம்மதி இருக்கும், எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? இப்பயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கீரியும் பாம்பு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது சும்மா அரசியலுக்காக சண்டை போடுறாங்களா? அப்பாவும் மகனும் இணைந்தா ஒரு பெரிய பவர்ஃபுல்லா பாமக மீண்டும் உருவாகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. அதை நானே மனசுல வச்சுட்டு இருந்தா எப்படி? மக்களை கேட்க போறேன், அவங்க என்ன சொல்ல போறாங்க? மீண்டும் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இணைஞ்சா எப்படி இருக்க போகுது? மக்கள் கருத்து வாங்க பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
அப்பா மகன் உறவு, உங்க அப்பாவை நீங்க எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க?
எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்க சொல் பேச்சு கேட்டுட்டு.
ஏய், உண்மையா சொல்றீங்களா?
உண்மையாதான் நான் சொல்றேன்.
அப்பா சொல்லை தட்டாத பையன் உண்மையிலேயே.
ஆ, உண்மையா.
இப்ப நிறைய பிள்ளைங்க வந்து அப்பாவை எதிர்த்து பேசுறத பெருமையா நினைக்கிறாங்க. அப்பாவை ஆஹ்
அதெல்லாம் இது ஆ, இப்போ எதிர்த்து பேசுறாங்கன்னா ஒரு சில வீட்டுல இருந்துட்டு அவங்க அப்பா அம்மா வேற மாதிரி பண்ணுவாங்க. ஆனா எங்க வீட்டுல அவங்க அப்பா
அப்பா அம்மா வேற மாதிரி பண்ணுவாங்கன்னா அப்பா அம்மா என்னங்க வேற மாதிரி பண்ணுவாங்க? எனக்கு புரியல.
ஆ ஒரு சில வீட்டுல இருந்துட்டு அஹ், தண்ணி அடிப்பாங்க. தண்ணி அடிச்சுட்டு வந்து சண்டை போடுறாங்க. அது மாதிரிலாம் நான்
அதோ அந்த அப்பா தவறு செய்யற அப்பாக்களுக்கு தான் அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்கும்ன்றீங்க.
ஆ அது மாதிரி அவங்க பண்ணுவாங்க. ஆனா எங்க வீட்டுல எனக்கு எதுவும் அப்படி தெரியல. எனக்கு அவங்க எது கரெக்டோ அதான் செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி, இப்ப வந்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அப்பா பையன் உங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா நல்லா இருக்குமா, இல்ல தனித்தனித்து நிக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஒரு போர்வை போயிட்டு இருக்கு? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாலே நல்லாதான் இருக்கும்.
ஆஹ் அப்பா மகனை பிரச்சனையை வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பேசணும்.
ஆ
இவங்க வெளியில சபையில பேசுறாங்களே, இது என்ன அது?
ஆ அது கரெக்ட் தான். அவங்க பர்சனல் இஷ்யூனா அவங்க வீட்டுல வச்சு தான் பேசணும்.
உம்
அது எதுக்கு வெளியே கேட்டு?
அது உங்களுக்கே ஒரு வருத்தம் இருக்கு.
ஆ அவங்க பர்சனல்னா பர்சனலா வச்சுக்கணும்ல.
Okay okay. ஆஹ் நமது ராமதாஸ் தெரியும். அப்ப அப்பா மகன் சண்டை, உங்க வீட்டுல அப்பா மகன் உறவு எப்படி இருக்கு?
ஆமா. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யுது.
ஓ, அப்பா மகன்னாலே கருத்து வேறுபாடு தானா?
இருந்தாலும் அவங்க டிவி பார்ப்பாங்க, நம்ம அரசியல் திறந்து பாக்குறவங்க கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க.
இல்ல, அந்த காலத்துல அப்பாக்கள் வந்தாலே பிள்ளைங்க வந்து உடனே எந்திரிச்சு நிக்கும், அப்பாவை பார்த்தாலே பயப்படும்.
ஆமா, இப்பெல்லாம் காலம் வந்து இப்பெல்லாம் செல்போன் செல்போன் மயமா ஆயிடுச்சு.
இப்ப ஏன் இப்படி காலம் மாறி போச்சு? ஆஹ்
எங்க பார்த்தாலும் செல்போன் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
ஓகே,
அதெல்லாம் எல்லாமே ஒரு லிமிட்ல இருந்தா நல்லா சார், அவ்வளவுதான் சொல்லுவோம்.
ஒரு லிமிட் இருக்கணும், அந்த எல்லையை தாண்டக்கூடாது.
ஆமா ஆமா, தாண்டக்கூடாது.
சரி, ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைந்தால் எப்படி இருக்கும்?
நல்லாதான் இருக்கும்.
ஆஹ் அவங்களுக்கு என்ன கிளாஷ் நினைக்கிறீங்க நீங்க ஆஸ் ஏ பார்வையாளரா?
அது அவங்க அப்பா அம்மா இல்ல, இப்ப ஏதாவது ஒரு க கருத்து வேறுபாடா இருக்கும்.
ம்
இல்லை ஏதாவது கு- அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
இல்லைங்க, ராமதாஸ் அவர்கள் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு டேலண்டான ஒரு மனுஷன், அவ்வளவு பாரம்பரியமான ஒரு ஆளு. இதையும் வெளிப்படையா கொண்டு போறாரு. அப்பா மகன் நேரடியா பேசியிருக்கலாம் இல்லையா?
அது கரெக்ட், நீங்க சொல்றது ரைட் தான்.
ஆ
அது என்ன பண்றது, எல்லாம் அவங்க குடும்பத்துக்குள்ள குழு ச- கட்சிக்குள்ள என்ன இப்போ யாருக்கு தெரியுது? ஏதோ அது தாமா ஏதோ இருக்கு, அவ்வளவுதான்.
சோ அதையும் தாண்டி ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. சோ அப்பா மகன் உறவு இப்ப சுமூகமா இல்ல அந்த உலகத்திலேயே.
தெரியல, அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ ஆ
எல்லா இடத்துலயும் நல்லா தான் இருக்குது. கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ஆ அப்பா சொல்றதெல்லாம் பையன் கேட்பான்லாம் எதிர்பார்க்க முடியாது இனிமேல்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்க முடியாது சார்.
Right,
ஒரு ninety nine percent ninety five percent எதிர்பார்க்கலாம்.
okay, thank you sir, thank you.
ah thanks.
அப்பா மகன் உறவு எப்படி இருக்கு இந்த காலத்துல?
அப்பா அம்மாங்க உறவு எங்க வீட்ல கரெக்டா போயிட்டு இருக்கு. எனக்கு மத்தவங்க ஃபேமிலி எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆ
நம்ம அப்பா நடந்துக்கிற விதம் தானே ஒரு புள்ள
ஓ, அதாவது அப்பா சரியா இருந்தாதான் பிள்ளையும் சரியா இருக்கும்.
சரியா இருந்தாதான் புள்ளைங்க சரியா வளர முடியும்.
சரி, இப்ப அந்த காலத்துல எங்க காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அப்பாவை பார்த்து நாங்க எந்திரிச்சு நிப்போம், பயப்படுவோம், அப்படி ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சு. இப்ப வந்து பிள்ளைங்களை பார்த்து அப்பா நிக்கிற மாதிரி இருக்கு, ஏன்?
ஏன்னா எல்லாமே வந்து புள்ளைங்க நெறைய போத அடிமையாயிட்டாங்க மாரி கொஞ்சம் கூட எல்லாமே வந்து இந்த ஃபோன்ல ஃபுல்லா எறங்கிட்டாங்க.
ஆ
அதனால அவங்களே என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது பசங்களுக்கு.
ம் ம்
எங்க வீட்ட பொறுத்த வரைக்கும் எங்க அப்பாவும் எங்க அண்ணனும் நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருப்பாங்க. அதனால எங்களுக்கு அது மத்த வீட்ல எப்படின்னு எதுவும்
சரி, நீங்க சொல்லுங்க, அன்புமணி ராமதாசும் ராமதாசும் இணைஞ்சா எப்படி இருக்கும்? இப்ப அப்பா மகன் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் பொது சபையில. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன பார்வையாளரா?
அது ஆல்ரெடி அவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க சார். அது அப்பா பையன்றதெல்லாம் உறவுலாம் அதெல்லாம் திரும்ப கெடைக்காது. அதெல்லாம் கண்டிப்பா அவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
ஆ இல்ல, ஒண்ணும் சேர்ற மாதிரியே இல்லையே. ராமதாஸ் சொல்றாரு, நான் அன்புமணி ராமதாஸ் ஏத்துக்கவே மாட்டேன், அவர் ஒட்டு கேட்டாரு, கருவியெல்லாம் வச்சாரு வீட்டுல, எப்படிலாம் சொல்றாரு இல்லையா?
அது தெரியல சார் எனக்கு. அவங்க எப்படின்னு யாருமே வந்து நிரந்தரமான ஒரு முடிவு எடுக்க முடியாது. இது உறவு போனா திரும்ப கெடைக்காது.
ம் அதாவது அவங்க இணையணும்ன்றீங்க.
கண்டிப்பா
அன்புமணி ராமதாசும் ராமதாசும் இணைஞ்சாதான் அது சரியா இருக்கும்ன்றீங்க.
கண்டிப்பா இணஞ்சிருவாங்க சார்.
சரி, கண்டிப்பா இணைஞ்சிருவாங்க. அப்பா உங்க வார்த்தை பலிக்கட்டும். நன்றி நன்றி நன்றி. அப்பா பிள்ளையா?
இல்ல இல்ல ஃப்ரெண்டு
ஆ ஃப்ரெண்டு. அப்பா பிள்ளை உறவு இந்த காலத்துல எப்படி இருக்கு?
நூத்துக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு, இருபத்தஞ்சு பர்சன்ட் இல்ல.
என்னங்க ஏன்?
நான் பாதி பாருங்க ரோட்ல அங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க, சாப்பாடு பார்க்காம பாவம் சோறுக்கு வழி இல்லாம அவங்க இல்லாட்டி அனாதாசிரமம் சேர்த்து விட்டுருக்காங்க.
ம் இது என்ன காரணம்?
அவங்க அதாவது ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு அக்கறை இல்லை.
ம்
நம்ம தாப்பா சின்ன வயசுல இருந்து பெற்று வளர்த்துருக்காரு.
ம்
வந்தவன் சிலவன் நல்லாவா இருக்காங்க, வர அப்படி இப்படி இருக்கு. நம்ம தான் நம்ம அப்பாவை பாதுகாத்துக்கணும். நம்மள அவங்க தானே கொண்டு வந்திருக்காங்க.
ம்
நம்ம எவ்வளவு உழைச்சாலும் பத்து ரூபா உழைச்சாலும் ரெண்டு ரூபா தான் ஒரு கொடுக்கணும்.
ஆ
அதுதான் உண்மை. அப்படி இருந்தாலும் அவங்க நல்லா, உண்மையில சொன்னா அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
அதாவது அவங்க ஆசீர்வாதம் இருந்தாதான் நம்ம நல்லாவே இருக்க முடியும்.
நல்லா இருக்க முடியும். எங்க போனாலும் சரி, நீங்க எந்த கோயில் போனாலும் சரி, நீங்க எங்க நமக்கு எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டு
ஆ நீங்க உங்க அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க? இப்ப உங்க அப்பாவை பார்த்து எய்த்தெல்லாம் பேசியிருக்கீங்களா?
இல்ல, இன்ன வரைக்கும் கிடையாது, இன்ன வரைக்கும் கிடையாது, இன்ன வரைக்கும் கிடையாது.
கேட்கவே சந்தோஷமா இருக்குது. ஆ ஆ
அதே மாதிரி எங்க அப்பாவும் சின்ன வயசுல என்னை அடிச்சதும் கிடையாது. இன்ன வரைக்கும்
ஆ சோ அந்த அப்பாக்களும் அந்த அன்பா நடந்துக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பிள்ளைய புரிஞ்சு நடந்துக்கணும்.
சரி, இத இத நான் கேட்கறது எதுக்குன்னா நீங்களே புரிஞ்சிருப்பீங்க, ராமதாசும் அன்புமணி ராமதாசும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் வெளிப்படையா. இது வந்து உங்களுடைய கருத்து என்ன?
அது அவங்களுக்குள்ள தனியா பேசுனாங்கன்னா முதலே முடிஞ்சிடும்.
ஆஹ் ஏன் பப்ளிக் ஆக்குறாங்க இவ்வளவு?
அதான் எதுவுமே இப்ப நம்ம ரெண்டும் பிரச்சனை, நம்ம ரெண்டும் தனியா பேசினாலே முடிஞ்சிடும்.
ஆ ம் ஒரு அறைக்குள்ள பேசி முடிக்க வேண்டிய விஷயத்த வெளிப்படையா பேசுறாங்க.
நாலு அஞ்சு பேர் சேர்ந்தா மட்டும்தான். கண்டிப்பா.
சரி, அன்புமணி ராமதாஸ் ராமதாசன் இணைஞ்சா அந்த கட்சி நல்லா பலமாகுமா?
ஆமா, கண்டிப்பா நல்லா இருக்கும்ல.
ஆ ஆ
நம்ம நல்லா தான் இருக்கும். அவங்க ஒரு ஒரு பக்கம் சைடு வருவாங்க.
ஆ
அவங்களும் தனி மாம்பழம் கட்சி வேற இருக்கு. அவங்களும் சின்ன ஒரு பக்கமா வரும்.
சரி.
மாம்பழம் பழத்தை தானே மாம்பழமா இருக்கும், காயா இருந்தா என்ன ஆகும்?
ம் சரி, ராமதாஸோட இந்த போக்கு என்ன, எதை குறிக்குது? ஏன் இப்படி ஆனாரு? அதாவது தன்னுடைய மகனையே அசிங்கமா அவன் எந்த காரணையும் வரக்கூடாது, இன்சியல் வேணா போட்டுக்கலாம், ஆனா என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப
இதுதான் சைடுல ஏதாவது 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 ஏத்தி விட்டு இருப்பாங்க.
ஓ அது அவரா பேசல, கூட இருக்கிறவங்க ஏத்தி விட்டதுன்றீங்க.
பொறாம எல்லாமே கூட கட்டிக்கிட்டு பணம் போடுறது அந்த இந்த நிலைமை.
ஆ
ஒழுங்கா அவரு தனிப்பட்ட முறையில மாமனை கூப்பிட்டு பேசினா முதலே முடிஞ்சிருப்பேன்.
ம் சரி.
நீ அ- அதான் போட்டி பொறாம, மாமன் வந்துருவாரா இல்ல நீங்க பக்கத்துல நீங்க முன்னேறிடணும், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஏதாவது இருக்கும், இல்லாம இருக்காது.
ம் ம் சரி சரி, அன்புமணி ராமதாசன் ராமதாசன் இணைஞ்சிட்டா ஒருவேளை பெரிய பவர் ஆயிடுவாங்களா?
பெரிய பவர் சொல்ல முடியாது, பவர் இருக்கும்.
ஆ எந்த பக்கம் அவங்களுக்கு அதிக சக்தி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த இடங்கள்ல?
இப்ப அவங்க எந்த தொகுதியில நிக்காங்கன்னு தெரியல எனக்கு.
அதை பொறுத்து.
தெரியாது பொறுத்து.
சரி, அவங்க கூட்டணியில் நிக்கணுமா இல்ல தனித்து நிக்கணுமா?
இல்ல, அவங்க ஆல்ரெடி இப்போ போனதுக்கு தனியா தான் நின்னாங்க.
ஆமா, இல்ல இந்த தடவை பிஜேபி கூட்டணி எதிர்பார்க்கிறாரு நமது அன்புமணி ராமதாஸ், எது சரியா இருக்கும்?
அது நமக்கு பவர் இல்லைன்னா சேர்ந்தானே ஆகணும். செல்ல சார்ஜ் இல்ல, அது இல்ல, செல்லுல சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் போட்டு தானே ஆகணும்.
ஓகே, இல்ல பிஜேபியோட இணைந்தா அது ஒரு பவரா இருக்குமா?
அது மாதிரி இப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா சேரலாம்.
சரி, நீங்க சொல்லுங்க, உங்க அப்பா மகன் உறவு எப்படி இருக்கு உங்க வீட்டுல?
நமக்கு இந்த அம்மா அப்பா அம்மா சொல்கிறது எல்லாமே.
அப்பா சொல்றது எல்லாத்தையும் கேட்பீங்க. நான் இப்ப அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், அப்பா மேல அவ்வளவு மரியாதையா?
கேளுங்க.
இல்ல நான் நிறைய கேள்விப்படுறேன், அப்பாவை மதிக்கிறது இல்ல, அப்பாவை எதிர்த்து பேசுறதுதான், உனக்கு என்ன வயசாயிடுச்சு, உனக்கு சும்மா இரு, நீ வந்து ஓல்டு, இப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்களா அப்பாவை?
ஒரு சில பசங்க அப்படி இருக்காங்க.
அவங்க ஏன் அப்படி இருக்காங்க?
வெளி சேர்க்கை பசங்க,
ம்
புரியுது இல்ல?
வெளியூர்லேருந்து கொஞ்சம் இந்த ட்ரக்ஸ் அடிக்ட் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து மோஸ்ட்லி பேசிக்க மாட்டாங்க.
புரியாம தான்.
ட்ரக்ஸ் இந்த பழக்கங்கள்னால வருது அப்படின்றீங்க. நல்ல பசங்க, நார்மலான பசங்க அப்படி செய்ய மாட்டாங்கன்றீங்களா?
அப்படி செய்ய மாட்டாங்க.
அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் இணைஞ்சா எப்படி இருக்கும்?
இது நல்லா இருக்கும். ஒரு டீமாக இருக்கும், ஒரு பவர் வந்துடணும்.
அப்பாவும் மகனும் இணைந்தா ஒரு பவரா இருக்கும் அப்படின்றீங்க. ஓகே, நன்றி நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வயசு அறுபத்தி மூணுங்க.
இந்த அறுபத்தி மூணு வருஷம் நீங்க சாதித்த விஷயங்கள் என்ன?
ரொம்ப அப்பா ரொம்ப சிக்கா போன பிறகு நம்ம அவங்களோட குழந்தைங்க, அதாவது என் தம்பி தங்கச்சிக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முன்னேற்றம்
உங்க தம்பி தங்கச்சியெல்லாம் நீங்க தான் வந்து கொண்டு போனீங்க.
கொண்டு போணுச்சு. நான் வெளிநாடு
அந்த அந்த பாசம் இன்னும் அவங்க கிட்ட இருக்கா?
அவங்கெல்லாம் கிடையாது.
ஆஹ் நீங்க ஆனா உண்மையா இருந்தீங்க.
நான் உண்மையா இருந்தேன்.
ஆ ஆ ம்
வெளிநாடு போனோம் வெளிநாடு போனோம், சம்பாதிச்சோம். அவங்களுக்கெல்லாம் நல்லது கெட்டதுக்கு எல்லாம் பணத்தை போட்டு எல்லாம் செஞ்சாங்க.
கிளி பறந்துருச்சு எல்லாம்.
எல்லாம் அவங்களுக்கும் ரெடியான பிறகு அவங்க பேக்ரவுண்டை வச்சு அவங்க
அப்ப நான் என்ன கேக்குறேன், நல்லது விஷயங்கள்லாம் செஞ்சா இந்த காலத்துல மதிப்பு இல்லையா?
மதிப்பு இல்லாத காரணம் என்னன்னாக்கா, சில சில செயல்கள் வந்து நமக்கு புரியாதான் இருக்கும். இப்போ பாருங்களேன், ஒரு குழந்தை பிறக்குன்னு சொன்னாக்கா வியாதியோட பிறக்குது.
ம்
அதுக்கு என்ன காரணம் சொன்னாக்கா முதல் பிறவியோட பாவ புண்ணிய கணக்கு
சோ இந்த அப்படி நம்ம எதையுமே தீர்மானிக்க முடியாதுன்றீங்க.
தீர்மானிக்க முடியாதுனாக்கா என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா தெரியாத விஷயங்கள்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நல்லவனா இருக்கிறது சரியா சரியில்லையா?
நல்லவனா இருக்கிற வரலையும் நம்ம நல்லவன் தான்.
ஆ
அதனால நமக்குள்ள பலன் கிடைச்சிட்டே இருக்கும்,
ஆ ஆ பலன் கிடைக்குன்றீங்க.
நிச்சயமா கிடைக்கும்.
ஏங்க நல்லவனா இருந்தா ஏமாற்றம் தானேங்க கிடைக்குது.
ஏமாற்றங்கிறது என்ன காரணம்னாக்கா, நம்மளோட அக்கௌண்ட் ஏதாவது பழசு இருந்ததுனாக்கா அவங்களுக்கு நம்ம அதை ஷேர் பண்ண வேண்டியிருக்கும்.
ஆ
இப்போ பாருங்க, திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களும் நம்ம அன்பு நிறைய செலுத்துவோம்.
ம் ம்
அந்த அன்புக்கு அவங்க ரிட்டர்ன் கொடுத்தே ஆகணும்.
ம்
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு
அந்த அன்பு வேஸ்ட் ஆகாது.
வேஸ்ட் ஆகாது. நம்ம செய்யற நம்ம செய்யற ஒவ்வொரு கர்மத்தின் பலன் நமக்கு ரிட்டர்ன் ஆகும், நிச்சயமா இருக்கு.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேக்குறேன். ம் அந்த கர்மா கண்டிப்பா இருக்கு. சரி, அப்ப இந்த விஷயத்தை நான் கேக்குறேன். அப்பா மகன் உறவு இந்த காலத்துல எப்படி இருக்கு?
அப்பா அம்மா உறவு வந்து இப்ப பாருங்களேன், இப்ப பாருங்களேன், நிறைய கூட்டு ஃபேமிலியா இருந்தவங்க எல்லாம் இப்ப தனித்தனி செப்பரேட் ஆயிட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னாக்கா ஒவ்வொருத்தரும் அக்கௌண்ட்டையும் ஒருத்தர் செட்டில் பண்ணும்போது அவங்களுக்காக நாம என்ன மெனக்கட்டணுமோ, என்னென்ன அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ, அது எவ்வளவுக்கு அக்கௌண்ட் இருக்குதோ அது வரையும் சேர்ந்துருப்பாங்க.
ம்
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட பிரிஞ்சிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அது வரையும் தான் அவங்க கிட்ட கொடுப்பன இருக்கு.
ம் இல்ல, நான் என்ன கேக்குறேன், அப்பா மகன் மரியாதை இப்ப குறைஞ்சிட்டு வருது. அதாவது அப்பாவை வந்து ஆஹ் அப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாரு, அவனை காலேஜ் சேர்த்திருப்பாரு. ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அப்பாவையே தொந்தரவா நினைக்கிற காலமா போச்சு. அப்பாவை பெருசுன்னு சொல்றாங்க, அப்பா சொல்றதை கேட்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன் இப்படி ஆயிடுச்சு?
எல்லா எல்லாருமே அப்படி கிடையாது.
ஆ ஆ குட். இதை கேட்க சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் எல்லாருமே அப்படி கிடையாது.
ஆ ஆ
சில பேர் வந்து அப்பாவை கடைசி வரையும் காவந்து பண்றவங்களும் இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு அதான் சொல்றேன், இந்த இந்த ஒரே கணக்கு தான் நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல் கணக்கு.
ம்
இன்னைக்கு இருந்ததுனாக்கா நாம செஞ்ச ஒவ்வொரு நல்ல கர்மத்தின் பலன் நாம தான் அனுபவிக்கிறோம்.
சோ அந்த அப்பா மகன் உறவு விட தப்பா இருந்ததுன்னா அதுவும் ஒரு விதி பயன் தான் நினைக்கிறீங்க.
கெட்ட தப்பு இல்லை, அவங்களுக்கு நாம எவ்வளவு நேரம் நம்ம நமக்காக அவங்க செஞ்சிருக்காங்களோ அது ரிட்டர்ன் நம்ம செஞ்சே ஆகணும்.
ஆ சரி, இப்ப இந்த விஷயத்துல நேரடியா அரசியலுக்கே வந்துடுறேன். அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் வெளி சபையில வந்து அசிங்கமா வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமா.
இது எந்த அளவுக்கு எடுபடும்?
அது வந்து அதான் சொல்றேன், இவங்களுக்குள்ள அக்கௌண்ட் யாரு போட்டியில முன்னாடி வரணுங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கும், வெளில தெரியாது.
ம் ம் ம்
இப்ப பாருங்களேன், கலைஞர் இருக்கிற வரலையும் ஸ்டாலினுக்கு எவ்வளவு திறமை இருந்தாரு, இருந்தாலும் அவர் ஒரு அடி கூட எடுத்து நான் வந்தாகணும், என்ன முதலமைச்சர் ஆகணும் கேட்கறதே கிடையாது.
ம்
அவர் குட் சன்.
அந்த பாலிசியை அன்புமணி ராமதாஸ் ஃபாலோ பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்கும்ன்றீங்களா?
அதான் சொன்னேன், அதெல்லாம் வளர்ப்பு, நிறைய அனுபவங்கள், அவங்களோட அவங்களுக்கு சைட்ல உள்ள ஃபோர்ஸு
ஆ ம் அதாவது நீங்க சொல்றது வெளிப்படையா அழகா தெரியுது. ஸ்டாலின் வந்து பண்பா தன்னுடைய அப்பா இறக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அது வரைக்கும் கட்சி பணிகளை செஞ்சு அதுக்கப்புறம் தான் தலைவரா இருந்தார்.
செஞ்சு
ஆனா அவர் இப்ப அன்புமணி ராமதாஸ் சின்ன வயசுலயே அவசரப்படுறாருன்றீங்களா?
அது அவங்க உள்ள உள்ள ஒரு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கும், இல்ல நடைமுறையில செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கலாம், அதை நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு முன்னெடுத்து வாங்குவாங்க.
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன், ராமதாஸ் வந்து அவ்வளவு பெரிய தலைவர், இப்படி வெளிப்படையா அசிங்கமான சண்டை போட்டுக்கிறாங்க.
தலைவர் நான் பேப்பர் படிக்கல, நான் அரசியல் ரொம்ப தூரம் போறது கிடையாது.
இல்ல, நான் பொதுவா கேக்குறேன், என்ன சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ஒட்டு கேட்கும் கருவிலாம் வந்து அன்புமணி ராமதாஸ் வச்சத மாதிரி அவர் வீட்டுல அது மாதிரி பெரிய ஒரு கிளாஷ் ஆயிட்டு இருக்கு.
இருந்தாலும்
அது மாதிரி என் பேரை நீ போடக்கூடாது, அன்புமணி ராமதாஸ் நீ கூப்பிடக்கூடாது, அன்புமணி தான் நீ கூப்பிட்டுக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு.
அப்படி அது எப்படி அது அப்படி ஆகும்?
இது எப்படிங்க?
அப்பா பேர் போடாம எப்படி வாழ முடியும்?
ஆ
அப்பா பேர் இல்லாம ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க, அது நல்லா இல்லையே.
ம்
அதாக்கா என்ன கருத்து வேறுபாடு வரும், அது நிரந்தரம் கிடையாது, அது கூட மாறக்கூட வாய்ப்பு இருக்கு.
ம் சரி, நீங்க இவ்வளவு வருஷம் தேர்தல் எல்லாமே பார்த்திருப்பீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சமூகத்துக்கு நிறைய ஓட்டுகள் கொடுக்கக்கூடிய கட்சி.
ஆமா,
இப்ப இதுல அப்பாவும் மகனும் இணைந்தா எப்படி இருக்கும்?
இணையுது பிரிகிறதுங்கிறத வச்சு நம்ம வந்து பாருங்களேன், கட்சியில உள்ளவங்க எல்லாரும் இவங்களோட செயல்களை பிடிக்காதவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. கட்சியில இருக்கிற மாதிரி
ம் இல்ல, இப்ப அப்பா மகன் பிரிஞ்சிருந்தா அந்த கட்சிக்கு கெட்ட பேரு தானே?
கெட்ட பேர் தான் வரும்.
கெட்ட பேர் தான் வரும், எடுபடாதுன்றீங்க.
கெட்ட பேர் வரும். பேர் அவங்களோட பேர் வந்து முழுசா நம்ம ஏத்துக்க மாட்டாங்க மக்கள் வந்து.
ம் அதாவது அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
இல்லையே, இவங்க எப்படி கட்சியை எப்படி நிர்வாகம் பண்ணுவாங்கன்னு ஏதாச்சும் ஒரு ஒவ்வொருத்தரும் தவறு வருவாங்க.
அது ஒரு தவறு தான். ஓகே, வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஓகே, உங்க வீட்டுல உங்களுக்கு மகன் இருக்காரா?
இன்னும் இருக்காரு.
ஆ சரி, இந்த கேள்வி கேட்கவே வருத்தமா இருக்கு. அப்பா மகன் உறவு சில இடங்கள்ல உ- உரசலா இருக்கு. உங்க வீட்டுல எப்படி?
அது மாதிரி தான் உரசலாக தான் இருக்கு.
என்ன வயசு உங்க பையனுக்கு?
இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசு பையனே உரசல்ல தான் இருக்கு அப்படின்னா நம்ம தமிழகம் இல்ல இந்தியா எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
இது எப்படின்னு சொல்ல முடியல சார். இது
நீங்க கஷ்டப்பட்டு பால் ஊட்டி சோறு ஊட்டி அவ்வளவு செலவு பண்ணி என்ன படிக்க வச்சிருக்கீங்க?
அவன் வந்து பாலிடெக்னிக் முடிச்சான், பிஇ முடிச்சான், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் முடிச்சான்.
ம் இதுக்கெல்லாம் காசு கொடுத்தது யாரு?
இப்போ இல்லை, நம்ம குடும்பமே சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே நீங்க தான் சேர்ந்து செஞ்சீங்க.
அண்ணன் தம்பிங்க, நானு, என்னோட உழைப்பு எல்லாமே சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம்.
ஆ அவனே எதுவுமே பண்ணல இல்லையா?
அவனும் எதுவும் பண்ணல.
ஆமா, அதுதான் இயற்கை.
ஆமா,
ஆனா எப்படி அப்பா சொல்றதை கேட்க கூடாதுன்ற ஒரு மனப்பான்மைக்கு போறாங்க?
மனப்பான்மைக்கு எப்படி போறான்னா, அப்பா வந்து அப்பா பட்ட கஷ்டம் வந்து புள்ள படக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா?
ம்
அப்பா அவங்ககிட்ட ஒரு திணிப்பு கொடுப்போம், இப்படி இருக்கணும், நீ வாழ்க்கையில எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதை வந்து என்ன பண்றான், இந்த சமுதாயத்துல இவன் போய் மூவ் பண்றான் பாருங்க, காலேஜ்ல மூவ் பண்ண சொல்ல அந்த பசங்களோட தகப்பனுங்க அவனுக்கு அவன் பிள்ளைங்களுக்கு சில விஷயங்கள் நல்லதெல்லாம் பண்ணு, சிலது கெடுதெல்லாம் பண்ணுவாங்க பாருங்க.
ம் ம்
அந்த பசங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இந்த பையன் மாறுறான்.
ம்
அடுத்தது அவனோட செல்போன்ல பல ப்ரோக்ராம் பாக்குறான், ரொம்ப நேரம் பாக்குறான். அதை தட்டி கேட்டோம்னா அதுல கோபம் வருது பாருங்க.
அந்த சேர்வையோட மாறுறான். ம்
அந்த தட்டி கேட்க சொல்ல அந்த விலகல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு விலகிடுவான்.
ம்
செல்போனை பார்க்கணும். அடுத்தது தாய் தகப்பனை எதிர்த்தோம்னா நம்ம வந்து கண்டிஷன் நம்ம கிட்ட வர மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலான்ட்டு அந்த எண்ணத்துக்கு வர.
அதாவது இந்த காலத்து பிள்ளைங்க மிரட்டி வாழ்றாங்க.
ஆமா, மிரட்டி வாழ்றாங்க.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க இது ஒரு வீட்டுல நடக்கிற விஷயம்.
ஆமா ஆமா
ஒரு அப்பா மகன் சண்டை உலகத்துக்கே தெரியுற மாதிரி ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
நான் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்களை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். ராமதாஸ் வந்து ஒரு பழம்பெரும் தலைவர். அவரு கலைஞரோட உறவாடினவர், ஜெயலலிதாவோட உறவாடினவர். அப்படிப்பட்டவர் வந்து எனக்கு வந்து என் பையன் பே என் பையன் வந்து பின்னாடி வந்து அன்புமணி ராமதாஸ்ன்னு போடக்கூடாது, அன்புமணி தான் போட்டுக்கணும், அவ்வளவு ஒரு கீழே இறங்கி வந்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒண்ணும் இல்லை சார், அவங்களுக்குள்ள அரசியல் விளையாட்டு சார் அது.
ஆ
சார் அது வந்து ராமதாஸ்க்கு நான் ரெண்டு மூணு பொண்டாட்டின்றாங்க.
ஆ
அதனால இவர் எந்த பொண்டாட்டி புள்ள தெரியல.
ஆ
அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பா போனீங்கன்னா தான் தெரியும் என்னன்னு.
ம்
என்ன அது வந்து சும்மா இவங்களுக்கு அரசியல் தந்திரம் இது.
ம்
இப்ப இவங்களை மிகப்படுத்தி காட்டி யாருக்காவது ஒரு சீட்டுக்கு இவங்க போயிடுவாங்க.
ஆ ஆ
அப்பா வந்து டிஎம்கேக்கு வராம இருக்காரு, புள்ள வந்து அன்பு ராமதாஸ் வந்து ஏடிஎம்கே போலாம் அப்படின்னு இருக்காரு.
ஆ அன்புமணி ராமதாஸ். ம் இந்த கிளாஸ் தான் உங்களுக்குள்ள கிளாஷ் ஆகுது.
அதனால டிஎம்கே குறை இந்த கிளாஷ் தான். அதனால அப்பாவுக்கு பிடிக்கல, இவர் ஓவரா பேசுறது பிடிக்கல. அதனால சொல்லி பார்த்தாரு, கேட்கல. அப்ப இனிமேல் என் கண்ட்ரோல்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் பிடிவாதம் பிடிக்கிறாரு.
அதாவது அரசியல் தான் காரணம், பர்சனல் காரணம் கிடையாது.
அரசியல் தான், பர்சனல் காரணமே இல்ல சார் இது. சார் பர்சனல் காரணம் பணம் சம்பாதிச்சிட்டாங்க சார். என்ன சார் இருக்குது அவங்களுக்கு? ஒண்ணுமே இல்ல. பணம் சம்பாதிச்சிட்டாங்க. இன்னும் எங்க போனாலும் அவங்களுக்கு பணம் கொடுக்க ரெடியா இருக்காங்க. அதனால இவரு ரெண்டு பேரும் ஸ்டண்ட் பண்ணி அத இப்ப ஓட்ட பிரிக்கிறது கிடையாது, இது அவங்க பலத்தை காட்டுறது. அவங்க பலத்தை காட்டி
ஒரு லைம் லைட், அதாவது மக்கள்கிட்ட தண்டா தான் இருக்கும்ன்றத காட்டுறதுக்கு ஒரு ஸ்டண்ட் பண்றாங்க
பண்ணி மக்களை வந்து திசை திருப்பி இவங்க கதையே கொண்டு வந்து கொண்டு வந்து பிளாஷா காட்டினே இருந்தீங்கன்னா, ஐயோ பாவம் என்ன பண்றாரு, அவன் என்ன நினைக்கிறான்,
சோ நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்ல வந்துட்டே இருப்பாங்க. அப்பா ஒண்ணு சொல்ல, அப்பா பையன் ஒண்ணு சொல்ல,
அப்படி வரும். அதுதான் சொன்னாரு அவர் பாட்டு பண்ணாரு பாத்தீங்களா, போக போக தெரியும் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு. அதெல்லாம் பொறுத்த
ஒரு டென்ஷன்ல இருக்கிற அப்படி பாடுவாரா?
பாட ஆமா, அவர் வந்து புள்ள டென்ஷனா தாங்கிறாரு, இவர் கேஷுவலா.
விளையாடிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அதான் அனுபவம், அதான் அனுபவம். அதனால போக போக தெரியும் பாட்டு பாட்டதுனால அதுல விஷயம் உள்ள அடங்கியிருக்கு. அதனால அது என்ன நடக்குது.
சரி, நான் இப்ப இப்படி கேக்குறேன், அன்புமணி ராமதாசும் ராமதாசும் மீண்டும் இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒருவேளை அந்த கட்சிக்கு பெரிய பிளஸ்ஸா?
ஆமா சார். சார் அது சாதாரணமா பிளஸ் தான் சார். அது அது இவர் பிச்சு வேற அவர் பிச்சு எல்லாம் கிடையாது, அது பிளஸ் தான். ஆனா ஒண்ணு மிகப்பெரிய கட்சியா வர முடியாது. ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி எல்லாம் வர முடியாது. விஜய் விஜய் கூட அந்த பாமகல இருந்து ஒரு கால்வாசி பகுதி மாதிரி தான் வர முடியும். பாமக மாதிரி இவர் பெரிய ஆளா வர முடியாது. இப்பதான் விஜய் வளர்ந்து வர அவரு.
அதுல உறுதியா இருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
Okay right. என்னங்க மக்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்டீங்க. ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் அவர்கள் பழம்பெரும் தலைவர். ஆனா அப்பா மகன் சண்டையை ஏன் ரோட்ல போடுறாங்க, அதையே மீடியாவுக்கு கொண்டு வந்தாங்க, அது நமக்கே ஒரு கேள்வியா தான் இருக்கு. இது கூட ஒரு அரசியல் ஸ்டண்டு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. பார்க்கலாம், என்ன இருந்தாலும் மகனும் அப்பாவும் இணையும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய பவர் கிடைக்கும். அதுவே பாமகவுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆகும். போக போக காட்சிகள் எப்படி மாறப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.